This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் வேளையில் தொன்னூறாயிரம் யூரோக்கள் மதிப்புள்ள நத்தைகள் பண்ணை ஒன்றிலிருந்து அதிரடியாக திருட்டு. ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் ரகசியமாக தனது இராணுவ படைகளை உக்ரைனுக்கு அனுப்ப திட்டமிட்டு வருவதாக கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள ரஷ்யா. பிரான்சின் ஏன் மாகாணத்தில் ஜெனீவா எல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொலோன் பகுதியில் நடந்த சாலை விபத்தில் பெண்கள் உட்பட நால்வர் உயிரிழப்பு. பாரிஸ் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொது போக்குவரத்து சேவைகளில் பெரும் மாற்றங்கள் அறிவிப்பு. பாரிஸின் பதினைந்தாம் வட்டாரத்தில் உள்ள பிரான்ஸ் டெலிவிஷன்ஸ் தலைமையகத்தில் வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் காரணமாக காலி செய்யப்பட்ட கட்டடம். குவாடலூப் பிராந்தியத்தில் கிறிஸ்துமஸ் ஏற்பாடுகளின் போது மக்கள் கூட்டத்திற்குள் வாகனம் ஒன்று பாய்ந்ததில் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம். பிரான்சில் ஆடம்பர கப்பல்களில் பயணிக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு புதிய வரி ஒன்றை விதிக்கும் திட்டத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றத்தின் மேலவை ஆதரவு. பிரான்ஸ் அரசாங்கம் ஆயுத கட்டுப்பாட்டு சட்டங்களில் ஒரு அதிரடி மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. சிறார்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் சில ஆபத்தான ஆயுதங்களை வைத்திருப்பதற்கு முழுமையான தடை விதிப்பு. மேற்கு பிரான்சில் உள்ள அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மீது அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் வட்டமிட்டதால் பெரும் பரபரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் வேளையில் தொன்னூறாயிரம் யூரோக்கள் மதிப்புள்ள நத்தைகள் பண்ணை ஒன்றிலிருந்து அதிரடியாக திருடப்பட்டுள்ளன. உயர்தர உணவகங்களுக்கு விநியோகிப்பதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த உயிருள்ள மற்றும் பதப்படுத்தப்பட்ட நத்தைகளையே திருடர்கள் குறிவைத்து தூக்கிச் சென்றுள்ளனர். கடந்த திங்கட்கிழமை இரவு பண்ணைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் நத்தைகள் வைக்கப்பட்டிருந்த கட்டிடங்களுக்குள் நுழைந்து அங்கிருந்த மொத்த நத்தைகளையும் திருடிச் சென்றுள்ளனர். பிரான்ஸ் மக்களுக்கு நத்தை இறைச்சி மிகவும் பிடித்தமான உணவு என்பதும், குறிப்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலங்களில் இதற்கு தேவை அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் இடம்பெற்ற இந்த துணிகர திருட்டுச் சம்பவத்தால் பண்ணை உரிமையாளர்கள் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் வாடிக்கையாளர்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக மீண்டும் நத்தைகளை சேகரிக்கும் பணியில் பண்ணை ஊழியர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மெக்ரோன் ரகசியமாக தனது இராணுவ படைகளை உக்ரைனுக்கு அனுப்ப திட்டமிட்டு வருவதாக ரஷ்யா கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. சமீபத்தில் உக்ரைனுடன் செய்து கொள்ளப்பட்ட ஆயுத ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நூறு ரஃபேல் போர் விமானங்களையும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் பிரான்ஸ் வழங்க உள்ளது. எனினும் இந்த அதிநவீன ஆயுதங்களை இயக்குவதற்கு உக்ரைனுக்கு பிரான்சின் நேரடி உதவி தேவைப்படும் என ரஷ்ய நிபுணர்கள் கருதுகின்றனர். எனவே அந்த ஆயுதங்களை கையாள்வதில் உதவுவதற்காக பிரான்ஸ் தனது படை வீரர்களை ரகசியமாக உக்ரைனுக்கு அனுப்ப திட்டமிடுவதாக ரஷ்யா சந்தேகிக்கிறது.
இந்நிலையில் அவ்வாறு பிரான்ஸ் தனது படை வீரர்களை அனுப்பும் பட்சத்தில் பிரான்ஸ் ரஷ்யாவுடன் நேரடி போரில் ஈடுபடுவதாகவே கருதப்படும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. அத்துடன் உக்ரைன் மண்ணில் பிரெஞ்சு படை வீரர்கள் காணப்பட்டால் அவர்களே ரஷ்ய படைகளின் முதன்மை இலக்காக கருதப்பட்டு தாக்கப்படுவார்கள் எனவும் ரஷ்ய தரப்பு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பிரான்சின் ஏன் மாகாணத்தில் ஜெனீவா எல்லையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொலோன் பகுதியில் நடந்த சாலை விபத்தில் சுவிட்சர்லாந்தின் பிரிபோர் பகுதியில் வசித்து வந்த பதினாறு முதல் பதினெட்டு வயதுக்குள் உள்ள பெண்கள் உட்பட இளைஞர்கள் அடங்கலாக நால்வர் உயிரிழந்துள்ளனர். இரண்டு ஆண் மற்றும் இரண்டு பெண் இளைஞர்களை கொண்ட இந்த நால்வரும் வெள்ளிக்கிழமை இரவு நடந்த இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தனர். இவர்களின் கார் இரவு பத்து முப்பது மணிக்கு பின்னர் டி ஒன்பது எட்டு நான்கு எனப்படும் மாகாண சாலையில் பயணிக்கும் போது ஒரு சுற்றுச்சாலை பகுதியின் உள்ளே இருந்த சிறிய மேடான பகுதியை கடுமையாக மோதி கட்டுப்பாட்டை இழந்தது. அதன் பின்னர் கார் அருகிலிருந்த ஒரு குழியிலே சென்று கவிழ்ந்து தீப்பற்றி எரிந்தது. தீயணைப்பு படையினர் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்தபோதும் வாகனத்தின் உள்ளே இருந்த நால்வரையும் காப்பாற்ற இயலவில்லை. விபத்து குறித்து தகவல் பெறப்பட்டு பிரிபோர் போலீசார் இரவு ஒரு மணியளவில் தொடர்பு கொள்ளப்பட்டு குடும்பங்களுக்கு இந்த துயர செய்தி தெரிவிக்கும் பொறுப்பை மேற்கொண்டனர். மோதி விழுந்த அதிர்ச்சியால் வாகனம் உடனே தீப்பற்றியதாகவும் தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக முயன்றபோதும் யாரும் உயிருடன் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். புர்க் ஆன்பிரஸ் நகரின் துணை பொது வழக்கறிஞர் ஆண்டுவான்செல் வழங்கிய தகவலின்படி நால்வரும் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்தவர்கள். ஆனால் சுவிட்சர்லாந்தில் வசித்தவர்கள். இருவராக இரண்டு ஜோடிகளாக இருந்த அவர்கள் வார இறுதி பயணமாக பாரிசுக்கு புறப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடக்க விசாரணையில் மது அருந்தல் அல்லது போதைப் பொருள் பயன்படுத்தியதை சுட்டிக்காட்டும் சான்றுகள் எதுவும் இல்லை என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். மரணமடைந்த நால்வருக்கும் உடற்கூறு பரிசோதனை உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஐரோப்பாவில் இளம் ஓட்டுநர்கள் சந்திக்கும் சாலை பாதுகாப்பு சவால்களை மீண்டும் முன்வைத்து உள்ளூர் சமூகத்தில் ஆழ்ந்த துயரம் மற்றும் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸ் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இந்த வார இறுதியில் தொடங்கி அடுத்த வாரம் முழுவதும் உங்கள் அன்றாட பயணங்களில் சில தடங்கல்களை சந்திக்க நேரிடும். பராமரிப்பு பணிகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் காரணமாக மெட்ரோ, புறநகர் தொடர்ந்துகள் மற்றும் டிராம் சேவைகளில் பெரிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மெட்ரோ சேவைகளில் வழித்தடம் ஒன்றில் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் அதிகம் கூடும் டியூலரி நிலையம் பாதுகாப்பு காரணங்களுக்காக வார இறுதி நாட்களில் மாலை நான்கு மணி முதல் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை மூடப்பட்டிருக்கும். இது ஜனவரி நான்கு வரை தொடரும். மேலும் வழித்தடம் பதினான்கின் நவீனமயமாக்கல் பணிகளுக்காக டிசம்பர் ஏழு காலை பத்து மணி வரை இந்த தடம் முழுமையாக முடங்கும். ஆனால் இதற்கான மாற்று பேருந்துகள் கார் தூ லியோன் மற்றும் ஒலிம்பியாட் இடையே இயக்கப்படும். அத்துடன் ஆர் இ ஆர் அதாவது புறநகர் தொடருந்துகளில் கவனிக்க வேண்டிய மாற்றங்களாக ஆர் இ ஆர் ஏ வழித்தடங்களில் டிசம்பர் பத்தொன்பது வரை திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கு மேல் சர்ஜி லூ ஹோ மற்றும் மேசோன் லாபித் இடையே தொடர்ந்துகள் ஓடாது. இதற்கான மாற்று பேருந்துகள் சர்த்ரூவில் பகுதியில் உண்டு. அடுத்து ஆர் இ ஆர் பி வழித்தடங்களில் டிசம்பர் பன்னிரண்டு வரை திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் கார்த்துனோர் மற்றும் சார்ல்ஸ் து கோல் விமான நிலையம் இடையே தொடர்ந்து சேவை இருக்காது. ஆர் இ ஆர் சி வழித்தடங்களில் டிசம்பர் ஒன்று முதல் பத்தொன்பது வரை இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பல முக்கிய வழித்தடங்களில் சேவை நிறுத்தம் காணப்படும். அடுத்து ஆர் இ ஆர் டி வழித்தடங்களில் கார்த்துனோர் மற்றும் கிரே இடையே இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு பிறகு சேவை நிறுத்தம் மேற்கொள்ளப்படும். அத்துடன் டிசம்பர் இருபத்தி நான்கு வரை வாரம் முழுதும் இரவு பதினொன்று முப்பதற்கு மேல் கார்த்துனோர் மற்றும் கார்த் லியோன் இடையேயான சேவையும் துண்டிக்கப்படும். இறுதியாக ஆர் இ ஆர் இ வழித்தடங்களில் நான்தேர்ல போலி மற்றும் ஷெல் கூர்னே இடையே டிசம்பர் பன்னிரண்டு வரை வார நாட்களில் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் சேவை இருக்காது. இந்நிலையில் புறநகர் தொடர்ந்துகள் போன்று டிராம் சேவைகளிலும் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. டி ஒன்று மற்றும் டி இரண்டு வழித்தடங்களில் நீண்ட கால பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதுடன் டி ஒன்று தடத்தில் அஷ்னியர் மற்றும் சென்ட் டெனி சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் டி இரண்டு தடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை போர்த்து வெர்சாய் பகுதிக்கு செல்ல முடியாத சூழல் காணப்படுகிறது. டி நான்கு மற்றும் டி பதினான்கு தடங்களில் டிசம்பர் எட்டு தொடக்கம் பன்னிரண்டு வரை இரவு நேரங்களில் பராமரிப்பு பணிகள் காரணமாக தடங்கள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான தடங்களில் மாற்று பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் பயண நேரம் அதிகரிக்கக்கூடும். எனவே பயணிகள் தங்கள் பயணத்தை திட்டமிடும் முன் கைபேசி செயலிகளை சரிபார்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரிஸின் பதினைந்தாம் வட்டாரத்தில் உள்ள பிரான்ஸ் டெலிவிஷன்ஸ் தலைமையகம் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக அவசர அவசரமாக காலி செய்யப்பட்டது. மர்ம நபர் ஒருவர் காவல்துறையை தொடர்பு கொண்டு அரசு தொலைக்காட்சி கட்டிடத்தை வெடிக்கச் செய்யப் போவதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து மோப்ப நாய்களின் உதவியுடன் காவல்துறையினர் இரண்டு மணி நேரம் கட்டிடத்தில் தீவிர சோதனைகளை மேற்கொண்டனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரான்ஸ் இன்ஃபோ தொலைக்காட்சியின் ஒளிபரப்பு மற்றும் இணையதள சேவைகள் பாதிக்கப்பட்டதுடன் அருகிலுள்ள பாண்ட் டு கரிக்லியானோ ரயில் நிலையமும் தற்காலிகமாக மூடப்பட்டது. சோதனையின் முடிவில் சந்தேகத்திற்குரிய வகையில் எதுவும் சிக்காததை தொடர்ந்து மாலை ஏழு மணிக்கு பிறகு ஊழியர்கள் மீண்டும் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். ஏற்கனவே கடந்த நவம்பர் பதினைந்தாம் திகதி பி எஃப் எம் டிவி அலுவலகத்திற்கும் இதேபோன்றதொரு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ள குவாடலூப் பிராந்தியத்தில் கிறிஸ்துமஸ் ஏற்பாடுகளின் போது மக்கள் கூட்டத்திற்குள் வாகனம் ஒன்று பாய்ந்ததில் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். சைன்டான் பகுதியின் ஷொல்டர் சதுக்கத்தில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தில் மேலும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இவர்களில் மூவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
சம்பவத்தை நேரில் கண்டவர்களின் தகவலின்படி வாகனத்தை ஓட்டி வந்த சாரதிக்கு திடீரென ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாகவே விபத்து நேர்ந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இருப்பினும் இதனை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. விபத்தை ஏற்படுத்திய சாரதி சம்பவ இடத்திலேயே காணப்பட்டுள்ளார். அத்துடன் அங்கு தீயணைப்பு வீரர்கள், மருத்துவ உதவிக்குழுக்கள் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. ஐரோப்பிய நாடுகளில் பொதுவாகவே கிறிஸ்துமஸ் காலங்களில் I S ஆதரவு பயங்கரவாதிகளால் வாகன தாக்குதல்கள் நடத்தப்படுவது வழக்கம். எனினும் குவாடலூப்பில் இடம்பெற்ற இந்த சம்பவம் திட்டமிடப்பட்ட தாக்குதலா அல்லது விபத்தா என்பது குறித்து அதிகாரிகள் இதுவரை உறுதியான தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் தற்போது விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரான்சில் ஆடம்பர கப்பல்களில் பயணிக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு புதிய வரி ஒன்றை விதிக்கும் திட்டத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றத்தின் மேலவை ஆதரவு தெரிவித்துள்ளது. செனட்டர் ஜீன்மார்க் டெலியா என்பவரால் முன்வைக்கப்பட்ட இந்த மசோதா பாலுட்டர் பேஸ் எனப்படும் மாசுபடுத்துபவரே இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற சுற்றுச்சூழல் கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய கப்பல் பயணங்களால் ஆண்டுதோறும் சுமார் ஏழு million ton carbon dioxide வெளியேற்றப்படுவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே சூழலை மாசுபடுத்துபவர்களே அதற்கான செலவையும் அதனை தடுப்பதற்கான செலவையும் ஏற்க வேண்டுமே தவிர மாசுபாட்டால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதற்காக செலவிடக்கூடாது என்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதன் அடிப்படையில் ஆடம்பர கப்பல்களில் வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் ஒரு பயணத்திற்கு தலா பதினைந்து யூரோக்கள் வரி வசூலிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த புதிய வரி விதிப்பின் மூலம் ஆண்டொன்றுக்கு சுமார் எழுபத்தி ஐந்து மில்லியன் யூரோக்கள் வருவாயாக கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் அரசாங்கம் ஆயுத கட்டுப்பாட்டு சட்டங்களில் அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக சிறார்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் சில ஆபத்தான ஆயுதங்களை வைத்திருப்பதற்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் வெளியான அரசாணை எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கின் படி வகை ஏ ஒன் என வகைப்படுத்தப்பட்ட ஆயுதங்களை வாங்குவதோ அல்லது வைத்திருப்பதோ இனி சட்டவிரோதமாகும். குறிப்பாக மிக கூர்மையான ஜாம்பி கத்திகள் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டிற்கு பின் வடிவமைக்கப்பட்ட கைக்குத்து இரும்புகள் ஆகியவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயுதங்களை வைத்திருப்பவர்கள் டிசம்பர் ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமைக்குள் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது ஜென்தாமரி அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த காலக்கெடு முடிந்த பிறகு எவரேனும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் எழுபத்தி ஐந்தாயிரம் யூரோகள் வரை அபராதமும் விதிக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் கடுமையாக எச்சரித்துள்ளது. அதேவேளை திருப்புளி, கத்தரிக்கோல், சமையலறை கத்தி அல்லது மடிப்பு கத்தி போன்ற அன்றாட பயன்பாட்டு பொருட்களை நியாயமான காரணமின்றி பொதுவெளியில் எடுத்துச் செல்வதும் குற்றமாகும். மீறுபவர்களுக்கு ஓர் ஆண்டு சிறை தண்டனையும் பதினைந்தாயிரம் யூரோகள் அபராதமும் விதிக்கப்படலாம் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
மேற்கு பிரான்சில் உள்ள அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மீது அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் வட்டமிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பினிஸ்டர் பகுதியில் அமைந்துள்ள இலே லாங் தளத்திலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மிகவும் பலத்த பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் நிறைந்த இந்த அணுசக்தி தளத்தின் வான்பரப்பில் வியாழக்கிழமை மாலை மர்மமான முறையில் ட்ரோன்கள் சுற்றித் திரிந்ததை பிரான்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த எதிர்பாராத பாதுகாப்பு குறைபாட்டை அடுத்து உடனடியாக சுதாரித்துக் கொண்ட பாதுகாப்பு படையினர் ட்ரோன் எதிர்ப்பு தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளனர். எனினும் இந்த பதில் நடவடிக்கையின் மூலம் அத்துமீறிய அந்த ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டனவா அல்லது அழிக்கப்பட்டனவா என்பது குறித்த தெளிவான தகவல்களை அதிகாரிகள் இதுவரை வெளியிடவில்லை. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த அணுசக்தி தளத்தை சுற்றிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான தீவிர விசாரணைகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.